பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் சைட்லலாம் ரொம்பவுமே ஃபேமஸாக செய்யக்கூடிய கீரை பொருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், தேங்காய் பூ. வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆட்டுக்கல்ல வந்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் பூவும் இதுக்கு தேவைப்படும். இது வந்து பரங்கிக்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறமா வாழைக்காய், செங்காயாக இருக்கிற பப்பாளிக்காய்னு இந்த மாதிரி காயெல்லாம் வச்சு செய்கிறது இந்த பொருமா. இது வந்து நோன்பு டயத்தில் நோன்பு திறக்கும் போது நோன்பு கஞ்சியோடு இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையிலேருந்து சாப்பிட எதுவுமே சாப்பிடாம இருந்து இதை சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தொண்டைக்கும் ரொம்ப இதமான ஒரு சுவையை கொடுக்கும். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி சாப்பிடும் போது இது வந்து ஒரு லைட்டான ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவு சால்ட்டும் போட்டு அதை நல்லா வெந்ததுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு கீரையை வந்து நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போது இறால் இருந்தால் கண்டிப்பாக இறால் சேர்த்துக்கோங்க. இறால் சேர்த்துட்டு நம்ம இப்போ தட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து இறால், அதுக்கப்புறமா மாசி கருவாட்டு தூள் எல்லாமே சேர்த்து செய்வாங்க. இறால் அப்படி இல்லைன்னா மாசி தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் பூ வந்து ரெண்டு கையளவு சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவாகவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரியரிசி தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பொரியரிசியை வந்து அரிசியை நல்லா வறுத்துட்டு ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்தில் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை சுட சுட நோன்பு கஞ்சியோடு சர்வ் பண்ணும்போது செமையாக இருக்கும். கண்டிப்பாக இன்ஷால்லா வர ரமதானுக்கு இஃப்தார் டைமுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then, take care, bye bye. Thanks for watching.